IPL விதிகளை மீறி சிஎஸ்கே அணி செயல்பட்டாங்கன்னு நான் எப்பங்க சொன்னேன்? நீங்கள் அப்படி புரிஞ்சுக்கிட்டா அதுக்கு நான் எந்த வகையிலையுமே பொறுப்பில்லை அப்படின்னு ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு Ravichandran Ashwin. இவர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கறதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இவர் சொன்ன ஒரு விஷயம், அதுக்கப்புறம் அதற்கு சிஎஸ்கே அணி ரியாக்ட் பண்ணுது. இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அஸ்வின் அந்த விஷயத்துக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. ஸோ இது என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, IPL 2025 mid சீசனில் ஒரு பிளேயர் சேஞ்ச் அப்படிங்கிறது சிஎஸ்கேல நடந்தது. நிறைய வீரர்களை மாற்றினாங்க, ஆனால் அதுலலாம் பிரச்சனை இல்லை. டெவால் ப்ரூவிஸை உள்ளே கொண்டு வந்தப்ப என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி அஸ்வின் பேசியிருந்த சமயத்தில் அவருக்கு, அதாவது குர்ஜீத் சிங்க்கு பதிலாக அவர் உள்ளே வந்தார். ஸோ அவருக்கு வந்துட்டு அடிப்படை தொகையான அந்த 2 கோடியே 20 லட்சம் ரூபாய் வந்து கொடுக்கணும். ஆனால் அதை தாண்டி இன்னும் வந்து எக்ஸ்ட்ரா பணம் வந்து கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான டோனில் அஸ்வின் பேசியிருந்தார். இது அஸ்வின் பேசினதை தாண்டி ஆகாஷ் சோப்ரா இதை வச்சு நிறைய கேள்விகளை எழுப்பியிருந்தார். அதாவது ஏதாவது ஒரு லூப் ஹோல் இருக்கா, இந்த மாதிரி எப்படி வந்து ஐபிஎல்லோட விதிகளை மீறி ஒரு வீரருக்கு வந்து கூடுதல் பணம் அப்படிங்கிறது கொடுக்கப்படும். அதாவது ஐபிஎல்ல இந்த மாற்று வீரராக வந்து வராங்க அப்படின்னா அவருக்கு வந்துட்டு எந்த வீரருக்கு பதிலாக அவங்க வராங்களோ அந்த தொகை அளவுக்கு தான் வந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறதான் விதியாக இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா டெவால் ப்ரூவிஸோட கதையவே எடுத்துக்கிட்டா அவரை பொறுத்த வரைக்கும் பதிவு செய்யப்பட்ட தொகை, அடிப்படை தொகை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 75 லட்சம் ரூபாய். அதே மாதிரி அவர் யாருக்கு பதிலாக மாற்று வீரராக வராரோ அவருக்கான தொகை 2 கோடியே 20 லட்சம் ரூபாய். ஸோ இவருக்கு வந்து ஐபிஎல்ல கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறாங்க ஒரு டீம் அப்படின்னா இந்த 75 லட்சம் ரூபாயில இருந்து 2 கோடியே 20 லட்சம் ரூபாய் வரைக்கும் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஆனால் அதை தாண்டி அடுத்த சீசனை கருத்தில் கொண்டு எக்ஸ்ட்ரா பணத்தை கொடுத்தாங்க அப்படின்னா இது கண்டிப்பாக வந்து விதிமீறல் மாதிரி தானே தெரியுது அப்படின்னு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இதற்கு விளக்கம் தரும் வகையில் சிஎஸ்கே அணி நிர்வாகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. அந்த அறிக்கையில் டெவால் ப்ரூவிஸை நாங்கள் வந்து சைன் பண்ணும்போது அவருக்கு 2 கோடியே 20 லட்சம் ரூபாய் தான் கொடுத்தோம். ஐபிஎல்லோட எந்த விதிகளையும் நாங்கள் மீறலை, மாற்று வீரருக்கான விதிகளில் என்னெல்லாம் குறிப்பிட்டிருக்கோ அதை மட்டும்தான் நாங்கள் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இத்தனை விஷயங்கள் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த விஷயத்தை ஓப்பன் பண்ணி வச்ச அஸ்வின் அது தொடர்பாக ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. அவர் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த இடத்துலையுமே சிஎஸ்கே நிர்வாகம் வந்து விதிகளை மீறினாங்க அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. நீங்களாக ஒரு தவறான கண்ணோட்டத்தில் அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்? நான் சொன்னது வந்து அவரோட தேவை அப்படிங்கிறது டீமுக்கு ரொம்பவே முக்கியமானதாக இருந்தது, அதனால தான் அவரை வந்து டீமுக்கு கொண்டு வந்தாங்க. இதை பற்றி நான் பேசும்போது தான் வந்துட்டு என்ன நடந்தது அப்படிங்கிற கிளாரிட்டியை கொடுக்கறதுக்காக ஒரு விஷயத்த சொன்னேன். ஆனால் அதை பற்றி தப்பாக சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் நேராக போய் ஆகாஷ் சோப்ரா கிட்டே இதை பற்றி கேளுங்க அப்படின்னு தன் தரப்பு விளக்கத்தை கொடுத்துருக்காரு Ravichandran Ashwin.